திரிசாவோட கதையை பேசுது அப்படிதான் சொல்லணும் என்ன காரணம்னா அஹ் நேத்துல இருந்து ஒரு சம்பவம்னு நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கோம் ஒரு பெண்கள் வந்து ஒரு சமூகத்துல எப்படி பாக்குறாங்க ஏன்னா அவங்க நடிகை இருக்கிறதுனால அந்த நடிகைனால அவங்களை என்ன வேணாலும் ஆபாசமா பேசிடலாம் அப்படிங்கறத வந்து ஒண்ணு பேசிட்டு நேரத்துல இருந்து ஒரு சம்பவம் போயிட்டு இருக்குல்ல அதோட பேஸ் தான் இந்த கதையை நினைக்கிறேன் ஏன்னா இதுல சின்ன படங்கள் வரும்போது அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரிவியூ கொடுங்கலாம் சொல்லல அட்லீஸ்ட் உங்களோட ட்விட்டர்ல வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு போடலாம் அதன் மூலமா வந்து இந்த தயாரிப்பாளருக்கு ஒரு லாபம் கிடைக்கும் தயாரிக்கு ஒரு இது இருக்கு என் கனவுகளும் யதார்த்தங்களும் அது கூட இருக்கக்கூடிய தலைவிதியும் விதியும் இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு மைய கிடான்னு ஒரு படத்தை கொடுத்த நம்ம இயக்குனர் ராவங்கிட்ட அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுறாங்க அனைவருக்கும் வணக்கம் இது வந்து இரண்டு படம் வெளியானதுக்கு அப்புறம் ஒரு முதல் மேடை இந்த மேடையை கொடுத்ததுக்கு வந்து குபேதன் சாருக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நம்ம எத்தனையோ படம் வந்து உதவியோகனா இருக்கும்போது நம்ம கீழ இருந்து ஆடியோ பங்கன் வந்திருக்கோம் நம்ம படம் வேலை பார்த்த படங்களுக்கு வந்து கீழே இருந்து ஓடி ஆடி வேலை வைப்போம் அப்படியே கேமரா தெரியணும்ன்றக்காவ சும்மா வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி இப்படி ஓடுவோம் மேடையில அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து அஸ்நேர்லாம் கிடையாது சும்மா அங்க தண்ணி பாட்டில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க சொல்லியிருக்கேன் எங்க ஊர்ல அப்படிலாம் இருந்து நம்ம அதெல்லாம் தாண்டி ஒரு இயக்குனராகி என்னோட படத்துக்கு வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்க முடியல ஒரு சின்ன பட்ஜெட் படங்கிறதுனால சாரோட படத்துல அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஒரு பெரிய நன்றி அப்புறம் வந்து தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி காரணம் என்னன்னா இந்த மாதிரியான கண்டென்ட் ஓரியன்ட் படங்களை வந்து எடுக்கிறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் ரொம்ப கம்மி ஏன்னா முதல்ல நம்ம கதை சொன்னோன்னா ஹீரோ யாருன்னு தான் கேக்குறாங்க முதல்ல ஹீரோயின் ஓரியன்ட் ஒரு சப்ஜெக்ட் வந்து தேர்ந்தெடுத்து சாருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி சார் அப்புறம் வந்து இந்த படத்துல ஒர்க் பண்ண காத்த என்ன காத்தண்ண வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஏன்னா அவர் வந்து அவ்வளவு பேருக்கு வாய்ப்புகள் மட்டும் ஏன்னா அவர் வந்து ஒரு ஆழமரம் மாதிரி வர்ற பறவைகள்லாம் அங்க தங்கிட்டு போகலான்ற மாதிரி யார் வேணாலும் வரலாம் வந்தா என்ன உதவி கேட்டாலும் அதை செய்வார் அவரு அந்த மாதிரி ஒரு நபர் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு டீமா அமைஞ்சிருக்காங்க கேமராமேன் எல்லாருமே அப்புறம் வந்து தீசன் தீசனை வந்து நான் வந்து அறிமுகப்படுத்துறேன் என்னோட படம் தான் முதல் படம் இருக்கு அவரை அறிமுகப்படுத்துனதுல வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஆனா அவரை என்கிட்ட அறிமுகப்படுத்துனது வந்து அருண் சந்திரன் சொல்லிட்டு என்னோட நண்பர் இயக்குனர் அவர் வந்து ஒரு அஞ்சு பாட்டு காம்சாப்ல தீசன் பண்ண பாட்டை அதை பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டான் தீசன் வந்து அடுத்து ஒரு மிகப்பெரிய மியூசிக் டேரக்டரா வருவாரு ஆஹ் பாடலாசிரியர்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பரா எல்லா பாட்டுமே ரொம்ப நல்லா இருக்கு படமும் பார்த்துட்டேன் மேடம் மங்கை ரொம்ப அருமையான ஒரு படமா இருக்கு சார் காம்ஸ்டாரு ரொம்ப நல்லா இருக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க சூப்பர் அப்புறம் வந்து இந்த படம் வந்து யாரோட கதையை பேசுது அப்படின்னாக்க இது வந்து ஒரு திரிஷாவோட கதையை பேசுது அப்படிதான் சொல்லணும் என்ன காரணம்னா அஹ் நேத்துல இருந்து ஒரு சம்பவம் ஒண்ணு நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கோம் ஒரு பெண்கள் வந்து ஒரு சமூகத்துல எப்படி பாக்குறாங்க ஏன்னா அவங்க நடிகா இருக்கிறதுனால அந்த நடிகைனால அவங்களை என்ன வேணாலும் ஆபாசமா பேசிடலாம் அப்படிங்கிறத வந்து ஒண்ணு பேசிட்டு நேத்துல இருந்து ஒரு சம்பவம் போயிட்டு இருக்குல்ல அதோட பேஸ் தான் இந்த கதையை நினைக்கிறேன் ஏன்னா இதுல வந்து அவங்க வந்து ஒரு டிராவலிங்ல ஒரு ஒரு ரெண்டு பேர் டிராவல் பண்ணும்போது அவங்கள அவங்களோட உடைய வச்சு எப்படி இந்த சமூகம் பாக்குது ஒரு பெண்ணை வந்து தனியா இருந்தா அவங்களை என்ன மாதிரி எல்லாம் கேவலமா பேசுறாங்கன்றதுதான் அந்த படம் அப்புறம் வந்து ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா இந்த மாதிரி திரிஷாவோட சம்பவம் நடந்துச்சு ஆனா வந்து எதிர்ப்பு குரல் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு அப்ப திரைத்துறையில இருக்கிறவங்களே அதை வந்து ஏத்து பேசலைங்கும் போது அப்புறம் எப்படி வந்து நம்ம வந்து இந்த சமூகத்துக்கு நம்ம வந்து என்ன சொல்ல போறோம் அப்படிங்கறதான் என்னோட கேள்வியா இருக்கு ஏன்னா நீங்க வந்து டெல்ல அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு விவசாய போராட்டம் அதுல கருத்து சொல்ல மாட்டோம் கேட்டால் என்ன சொல்லிடுவோம்னா நம்மளுக்கு வந்து இல்ல அரசியல் வரைய சொல்லுவாங்க அப்படிப்போம் சரி சினிமாவில் இருக்கிற பிரச்சனைக்கு யார் கருத்து சொல்றது இப்படி ஒரு நடிகை வந்து ஒரு ஆபாசமா பேசியிருக்காங்க அதுக்கு எத்தனை பேரு கரு சொல்லியிருக்காங்கன்னு தெரியல சரி சார் வந்து படத்துல நிறைய அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நிறைய பேசியிருக்காரு அதுக்கு ஒரு நன்றி அப்புறம் வந்து என்னன்னா இந்த படத்தின் மூலமா சார் வந்து இயக்குனர இந்த படம் வந்து ஒரு கண்டென்ட் படம் மக்களும் அடுத்து ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் கதை வச்சிருக்காரு அதையும் நான் கேட்டேன் அதனால தயாரிப்பாளர்கள் அவரை வந்து பார்த்து டக்குன்னு புக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்புறம் இன்னொரு வந்து இந்த சினிமா இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் வரும்போது அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா தயவு செஞ்சு நீங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரிவியூ கொடுங்கலாம் சொல்லல அட்லீஸ்ட் உங்களோட ட்விட்டர்ல வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு போடலாம் அதன் மூலமா வந்து இந்த தயாரிப்பாளருக்கு எல்லாம் கிடைக்கும் அந்த தேட்டருக்கு ஒரு இது இருக்கு ஏன்னு சொல்றேன்னா கலிதா மேடம் வந்து படத்தை பத்தி ஒரு வார்த்தை போட்டாங்க அது அந்த ஒரு ட்விட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த படத்தை வந்து அவ்வளோ பேர் பார்த்தாங்க எனக்கே நிறைய பர்சனலா அவ்வளோ மெசேஜ் வந்துச்சு ஸோ அது மாதிரி இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து இந்த மாதிரி நிறைய நம்ம ஏன்னா நம்ம அதர் ஃபீல்டுல நம்ம வேற எல்லாம் பாக்குறோம் ஏன்னா கேரப் பஞ்சாப் படம்னு ஒரு படம் வந்தோம்னா அதை பத்தி ஒரு ஹீரோ வந்து ஒரு ட்ரீட் போட்டோம்னா அது அவ்வளவு பெரிய பரபரப்பு ஆகுது ஃபண்ட்ரின்னு ஒரு மராத்தி படத்தை வந்து அமிர்கான்னு சொன்னோன்னா அது வந்து அவ்வளோ பெரிய ரீச் ஆகுது அதையே இங்கே இருக்கிற யாருமே பண்ண மாட்டாங்க ஏன்னா வந்து வருஷத்துக்கு பெரிய ஹீரோக்கள் பார்த்தா எல்லா ஹீரோக்களும் சேர்த்தா ஒரு இருபது ஹீரோ இருப்பாங்க இருபது படம் மட்டும் இந்த தமிழ் சினிமாவுக்கு போதுமா அப்படின்னாக்க இங்க ஒரு முன்னூறு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்ப மற்ற படங்கள்லாம் யார் பேசுறது நீங்க எல்லா படத்தையும் நல்லா இருக்குன்னு சொல்ல தேவையில்லை நல்லா இருக்குன்னு தெரியற படத்தை வந்து நீங்க தாராளமா அதை சொன்னீங்கன்னா அதன் மூலமா நிறைய தயாரிப்பாளர்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வருவாங்க நிறைய இயக்குநர்கள் வருவாங்கன்ற ஒரு இதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன் வேற ஒன்றும் இல்லை அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி சார்